நேரம் இப்படி இருந்திருக்க மாட்டேன் உங்க கையில். சாவறதுக்கு தான் இப்படி பண்ணணும் என்னன்னு தெரியல உன்னை. எங்க எங்கள் அம்மா?
அம்மா, பேர மகேஷ் பார்க்கலையா?
ஐயா ஐயா, என் பேர ஐயா,
குழந்தை நான் வண்டியிலே போகணும்னு சொன்னேம்மா.
என் மருமகங்க, என் ஆட்ட மருமக. ஏய், உன்னை திட்ட மாட்டேன் என் தங்கமே. என்னை இது மாதிரி இடத்துல வந்து பார்த்துருந்தா அந்த குடி போதையை அடக்கி நான் நல்லா இருந்திருப்பேன் உங்க கையில். செத்தது மாதிரி என்னோட வார்த்தை கேட்க வந்துட்டியே. எத்தனை ஜென்மானாலும் இந்த மாமா சண்முகம் மாதிரி வருவேனா? என்ன தெரியல, பத்தாண்டு காலமாக ரொம்ப ஓவர் ஆகிட்டேன். உமாவு, எனக்கு மூணு மாசமா ரொம்ப அதிகமாக குடிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
சின்னம்மா ஆம்பளை மச்சினு
அம்மா எம்மா, என் பேரனை பார்த்துக்கோ.
சரி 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 சரி.
ஏய், என் மச்சான் எங்க? ஏய், என் மச்சானுங்க எங்க? என் மச்சான் மஞ்சானுங்க எங்க? மோகனே, பார்த்துக்கிறியா?
ஆ
ராஜா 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 ராஜா,
ஆ சொல்லு மாமா,
என்ன மச்சான்? ஓய்
சொல்லு மாமா. என்னெல்லாம் விட்டு போயிட்டிய நீ, எப்படி மாமா
மச்சா மச்சா,
விட்டு போயிட்டிய, என்னை தனியாக விட்டிய?
இனிமேல் எங்கே வர போகிற? இந்த மாமன் என்னை பார்க்க போகிறீங்க? என் தம்பி பார்க்க போகிறேன்னா, மோகன் பார்க்க போகிறேன்னா, என் தம்பி கொஞ்சம் மாமா மாமான்னுவா. ஏ, ஒரே ஒரு நேரம் மாமான்னு கூப்பிடுறியே. அந்த அம்மா நடுவாக்கு சொல்கிறேன். அந்த அம்மா கூட என் வீட்டுக்காரர் மாமா மாமான்று எந்த நிலைமையும் பிரகாரம் கதியாச்சு. சந்தோஷம் இல்லை, வேதனை, வேடிக்கை அத்தனையும் காட்டிச்சு. ஒரு ஆவியினோட தொடக்கதை ஏதோ அந்த அம்மாவை. இல்லைன்னா எப்பயோ வந்திருப்பேன். ஏதோ பாடி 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 என்னை திட்டி மாமாவு, ஏன்டா இப்படி குடிச்சிட்டு மகளை வச்சுட்டு மருமகனை வச்சுட்டு இப்படி குடிக்கிற நாயேன்னு கேட்டுச்சு. நீ திட்டுமா, என்னை திட்டு கம்மியாட்டின்னு கூட திட்டு, நான் வாங்கிக்கிறேன். என் அன்பு பஞ்சாயத்தை விட்டுட்டு நான் பறந்து போயிட்டேன்.
இப்ப அப்ப எங்கடா போச்சு?
வந்து சாப்பாடு போடும்போது குடிச்சிட்டு படுத்துருவாங்க.
என்ன வாவான்னு கூப்பிடுச்சு மாமா.
யாரும்மா?
ஒரு பொம்மை விளையாட்டு.
ஆ
நீ இப்படி தாண்டா இருக்கணும் மூணு மாசமா.
ஆ ஆ
இவ்வளோ அடி உத கத்தியில கூட குத்துவேன்.
ஆ
அந்த நிலைமைக்கு பண்ணிச்சு மயமா.
ஆ
நான் வண்டி ஓட்டிட்டு போகும்போது நிம்மதி இல்லாத அந்த பிரிட்ஜாண்ட பிடிச்சிச்சு என்ன.
ஆ ஆ
மூத்திரம் பெஞ்ச நிம்மதி இல்லாத கதியில் ஆளாயிட்டேன்.
ஆ ஆ
அதோட சரி, மூணு மாசமா எனக்கு இவளுக்கு ஆகலை.
ஆ ஓ ஆ ஆ
மாவு இந்த இருபது நாளா எனக்கு இவளுக்கு பிரச்சனை. ஏய் உண்மை தானே
ஓ
மாவு?
ஓய்.
தம்பி, ஏதோ அந்த ஆவி
சொல்லுண்ணா.
ம்
என்னையும் இவளை பிரிச்சிச்சுடா. ஏதோ அப்பயே வந்திருந்தா நான் செத்துருக்க மாட்டேன்.
ஆ
செத்துட்டு பாடு வந்தேம்மா. எம்மாவு, எங்கள் அப்பா பார்த்து ஆகலை, உன்னை பார்த்து ஆகலை, ஏதோ என் மச்சானை பார்த்து ஆகலை, என் தம்பியை பார்த்தாலும் ஆகாது.
எனக்கு என்னம்மா தெரியுது? ஆ ஆ ம் ஆ ஆ
அந்த நிலைமைக்கு கதி பண்ணுச்சு.
ஆ ஆ ஆ
ஆம்பளைங்க பொம்பளைங்கன்னா அவ்வளோ உனிப்பாக அடிக்குது. நான் அடிக்கல அடி என் செல்லமே. எத்தனை நாள் குடிச்சிட்டு வந்தேன் மாமா.
ஆ
அப்போ கூட இவளை நான் எதுவுமே பேச மாட்டேன். சண்டை ஐயோ
பேசினா பயந்து ஓடிடுறாம்மா. ஆ எங்க?
திட்டுனாலுமே வந்துடுவா உன் கையில்.
ஆ ஆமாம்.
இன்னைக்கு நான் ஏதோ இந்த நிலைமைக்கு கதியாயிட்ட காரணம் வாடா உன்னை சாவடிக்கிறேன் சண்முகம் ஏதோ அப்படின்னு சொல்லிட்டா போச்சு.
ஆ ஆ ஆ ஆ
ஏதோ எடு எடு கயிறு எடு அப்படின்ச்சு.
ஆ ஆ
ஏதோ அந்த துண்டு அந்த வேட்டி புரியுதா இல்லையா?
ம் ம் சொல்லு.
அந்த நிலைமைக்கு தான் என்னை மாட்ட வச்சுச்சு அந்த கயிறு. டேய் தம்பி, ஏதோ அந்த வீட்டில் எங்கன்னா மோகனை பார்த்து சகுனம் பண்ணடா.
சொல்லுண்ணா.
மோகனே, என் வீட்டில் சகுனம் பண்ண மாட்டியா?
ஆ ஆ அந்த வீடு இல்லையே இப்போ.
அந்த வீட்டில் இல்லைம்மா, வாடகை இருந்தாங்க, வந்துட்டாங்க, காலி பண்ணி வந்துட்டாங்கம்மா.
அந்த வீட்டில் நான் இருக்கிற வீட்டில் சகுனம் பண்ண, நான் மாட்டின இடத்துல சகுனம் பண்ண மோகனே.
அவங்க பண்ணிக்கிறாங்க, சொந்தக்கார பண்ணிக்கிறாங்க, வீட்டை வாடகைக்கார பண்ணிக்கிறாங்க சொந்தக்காரர்.
ஆமாம், ஏதோ என்ன நிலைமையின் பிரகாரம் கதியாயிட்டேன்.
ஆ ஆ
ஏதோ இன்னைக்கு சந்தோஷம் இல்லை. என் பஞ்சாயத்தினோட நெத்தியில் புட்டு இல்லை, பூ இல்லை. ஏய்
அதெல்லாம் தெரியுது. இப்போ அப்போ எங்கடா போச்சு?
மாவு ஆவிதான் என்ன சாவாட்டிச்சுன்னு சொல்கிறேன், புரியலையா?
ஓய். ஆ, அந்த ஆவி வந்து நீ நீ தான் அமாசை பாரு வந்தா வீட்டுக்கு என்ன மேட்சிட்டியே ஆ
ஏதோ மாவு இன்னும் கூட வீட்டில் தான் இருக்குது தம்பி.
ஆ
ஆ.
நம்ம வீட்டில் தான்டா இருக்குது.
ஆ யார் வீட்டுக்குமா?
ஏதோ ஏதோ நம்ம வீட்டில், நீ இருக்கிற வீட்டில் ஏதோ வீட்டில் தான் இருக்குது.
நான் வீட்டில் தம்பி. ஆ ஆ அதான் ஆ
இன்னும் கூட சண்டை போராட்டம் ஒற்றுமை இல்லை, சந்தோஷம் இல்லை, கதியில் தான் ஆளாகுது.
ஆ ஆ ஆ
ஏதோ இன்னைக்கு கூட யாருன்னா இஷ்டத்துக்கு போகலான்னு பார்க்குது அந்த பொம்பளை ஆவி.
ஆ ஆ ஓய்.
மாவு பாத்ரூமில் தங்கிடுது.
ம்
ஏதோ மரம் கழிக்கிற இடத்துல தங்குது. மாவு அந்த வேலி மரம் இல்லை, அந்த இடத்துல தங்குது.
ஓய். ஆமாம்.
புரியுதா இல்லையா?
ஆ
இன்னும் யாரை சாவடிக்கும்?
ஆ
நானா போய் மாட்டிக்குவேண்ணா என் செல்லமே.
ஆ
ஏதோ போனால் வருவா வருவா வருவான்னு சொல்லிட்டு பார்த்தா வருவே இல்லைம்மா எம்மா.
ஆ
அதனால தான் நான் மாட்டிக்கின்னு வாடா உன்னை தன்னை தனியாக இருக்கிறேன், உன்னை சாவடிக்கிறேன்னு சொல்லிட்டு சாவடிச்சிச்சு போயம்மா.
ஆ சொல்லு.
எம்மா அம்மா எத்தனை முறை குடித்தேன், எத்தனை முறை நான் பத்து ஆண்டு காலமாக ரொம்ப ஓவராக பண்ணேன் அம்மா.
ஆ ஆ ரத்த ரத்தமாக ஜானி அன்னைக்கு பத்தி.
இதோ அந்த இருபது நாளாக தான் நிம்மதி இல்லை.
ஆ ம் ஆ நல்லா எத்தி கொடுத்துருப்பனே.
அப்போ செத்துருந்தா கூட எனக்கு சந்தோஷமா அம்மா. ஏதோ இன்னைக்கு நல்லா இருக்கும்போது நிம்மதி இல்லாத கண்ணில் போயிட்டு என் பொண்டாட்டி விட்டுட்டு என் மகளை விட்டுட்டு.
ம் ம்
எம்மா என் செல்லமே, என் ஆசை மகளே, நீ ஒண்டியா பிறந்து நிம்மதி இல்லாத கண்ணில் ஆளாகி உனக்கு மாப்பிள்ளைய ஏதோ உருவாக்கி ஏதோ என் பேர பசங்களை பார்க்காத போய் சொல்லிட்டேன்.
ஆ
ஏம்மா இந்த அப்பா மேலே வாட வீசுதா தம்பி? ஏதோ எந்த நிலைமையின் பிரகாரம் கதியாயிட்டு மாவு அந்த அம்மன் அருவாக்கு சொல்றது, இந்த அம்மா உஷாரா பார்த்துக்க சொல்லுங்க.
ஓய். ஆ
ஏதோ அதுவும் என்ன பண்ணிட்டு போகுது.
ஆ ம்
ஏதோ டே தம்பி, அந்த அம்மாவை உஷாரா பார்த்துக்க சொல்லுங்க. ஏதோ மக்களை ஓலைங்க அவனுங்க ஒழிச்சே கட்டேன்டா, இன்னும் நாற்பத்தெட்டு நாளில் நான் காமிக்கிறேன்டா.
ம்
அந்த அம்மாவை யார் சித்திரவதைப்படுத்துகிறாங்களோ அவங்கள காமிக்காத விட மாட்டேன்.
ம் ம்
மக்களை ஓய், நான் இங்கே இருக்கிற மைமாவ், இங்கே இருக்கிறம்மா.
ஆ என் வீட்டுல இருக்கிற
ஏய் என்னை விட்டு போகாதடி, என்னை விட்டு போகாத. ஆட்டத்தேர இந்த மாமா மேலே படை. என் தங்கச்சிங்க, என் ஆசை தங்கச்சிங்க, என் பெரிய தங்கச்சி, என் சின்ன தங்கச்சி, ஏம்மா என் பொண்ணை பார்த்துக்கிறீங்களா?
பாத்துக்கிறேண்ணா.
என் மாப்பிள்ளைய பார்த்துக்கோ தம்பி. மாப்பிள்ளை வந்தா பேசு, என் பொண்ணை பார்த்துக்கோ. என் பொண்ணை உன் கண்ணையே உன் கையில் ஒப்படைக்கிறேன். எங்க என் தம்பி பஞ்சாதி மாதிரி
ஆமாம்மா.
நான் உன் கையில் அதிகமாக பேச மாட்டேன். இப்போ பேசுகிறேம்மா. என் பொண்ணை பார்த்துக்கிறியா?
பாத்துக்கிறேன். உன் பிள்ளைகிட்ட சொல்லாமா, நம்ம தங்கச்சியை அக்கா பார்த்து சொல்ல மாட்டியா?
என் பையன் ஏதோ ஒத்த ஒத்தையாக பிறந்து நிம்மதி இல்லை கதியில் ஆளாக்கிட்டேன். எனக்கு சந்தோஷமே இல்லைம்மா. இமாவு என் பையன், என் பையன் கூட பார்த்துக்கணும், ஏதோ என் தம்பி பஞ்சாதி பார்த்துக்கணும், என் பொண்ணை என் தம்பி பார்த்துக்கணும், என் தங்கச்சிங்க பார்த்துக்கணும்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏக்கா ஏக்கா
தங்கச்சிதா.
இல்லை எங்கள் அக்கா, உங்கள் அம்மா. சரி உங்கள் அம்மா வரல என்னை பார்க்க.
எவ்வளோ சொல்லுறேன்.
எங்கள் அக்கா பார்த்துக்கிட்டேன், என் ஆசை மகன், ஏதோ ஒப்பற்ற மகன், உறுதுணையாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். என் பொண்ணு வந்தா என் ஆசை மகனே, டேய் உன்னை பிடிக்கலன்னு நினச்சியா? இருக்கிறது ஒரு மகன், இந்த மகனை நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு நினச்சி கடைசியில் பார்த்துட்டு போடலாம். என்ன மாதிரி எதுனா கதி ஆயிடுச்சுன்னா யார் பொறுப்பு? என் செல்ல மகனே, பாப்பா பார்த்துக்கடா.
ஆ ஆ
டேய் மகனே,
பார்த்துக்கிறேம்மா.
மகனே, டேய்
ஆ
உள்ள ஆயிரம் நான் எங்க பேச சொல்றேன்? ஆயிரம் நம்ம அனாதையா.
என் மருமகன் எங்க? மகளிட்ட மனமுடிக்குன்னு நினச்சி பார்த்தேன். என் மருமகன் நான் உடனே பிடிச்சிருப்பேன், பிடிச்சி அழுவக்கூடாதுன்னு நினச்சிதா நான் கம்முன்னு அமைதியாயிட்டேன். அதான் இந்த மாமனுக்கு கொஞ்சம் கூழாச்சி எடுத்துட்டு வரக்கூடாதா?
இந்த அம்மா கையில கேட்கணும், எப்படி சாப்பாடு கேட்கணும்னு நான் பார்த்தேன்.
நான் எவ்வளோ நாளாக காத்துன்னு இருக்கேன். எங்கள் அம்மா கையிலே சாப்பிடல, உங்கள் கையிலே சாப்பிடலாமா? என் பையனா எடுத்துன்னு வரல, என் பஞ்சாதி மாமியை எடுத்துன்னு வரல. அந்த நிலைமைக்கு கதி ஆயிட்டேன். ஏதோ பசி பசி பசி. ஏம்மா
என் போல சோசியோட எம்மா அஞ்சு நாள் ஆச்சு தம்பி. நான் ஏந்தி வந்து எனக்கு சாப்பாடு கேட்கணும்னா போட்டு பார்த்தேம்மா. ஏம்மா படுத்துட்டு வந்தேன், நான் கூப்பிட்டாலும் வரல.
மாவ் என்னதான் சொல்றேன்னு, ஏதோ இந்த நிலைமைக்கு அந்த பிரிஞ்சாட்டை என்னை பிடிச்சிச்சின்னு ஏதோ மூத்திரம் பெஞ்சேன்.
ஓய். ஆ ஆ ஆ
அப்போதுலேருந்தே எனக்கு வீட்டில் வந்து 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 என் குழந்தை கூட, என் பேர குழந்தை கூட அழுகுது.
ஆ ஆ
ஏதோ சந்தோஷம் இல்லை அந்த வீட்டில்.
ஆ ஓய்.
மாவ் ஏதோ என் பஞ்சாதியை பார்த்துக்கணும், நீ என் மருமகளை பார்த்துக்கணும், என் பிள்ளைய பார்த்துக்கணும், என் பொண்ணு வந்தால் பார்த்துக்கோ.
ஆ
என் ஆசை மகளை என் பிள்ளைய தொடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தா என் மருமகளை தொடக்கூடாது, தொட்டால் நிம்மதி போயிடும், அந்த ஆவி எதுனா பண்ணிவிடும் என் ஒரு பிள்ளை இருக்கிறது.
பார்த்துக்கிறேன். ஆ ஆ ஆ
அதனால தான் ரொம்ப நேரம் தொடாமல் இருந்தேன். இப்போ தொட்டுட்டு ஏய் என் மருமகள் கூட சேர்ந்து நல்லபடியாக இரு. ஏய் டேய் என் செல்ல மகனே,
ஆ
பார்த்துக்கடா அம்மாவை.
ஆ பார்த்துக்கிறேன்.
தம்பி பார்த்துக்கோ.
ஆ நான் பார்த்துக்கிறேன்.
எதுனா சந்தேகம் அம்மா? எம்மா எப்பா எப்பா
ஏம்மா எனக்கு கூடவே இருமாம்மா.
மச்சா
ஆ ஆ சொல்லு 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 மாமா, பார்த்துக்கிறாட்டம்.
ராஜா பார்த்துக்கோ.
அது அது.
இதோ பேத்திமா, இதோ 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 இதோ.
என் பேத்தி, என் பேத்திமா ராத்திரியில் அழுகுதுமா. எம்மா என் பேத்திமா ராத்திரியில் அலறி அலறி அழுகுது.
ஓய். யா.
ஏதோ அந்த காற்று, அந்த காற்று தான் நிம்மதி இல்லாத அளவுக்கு பண்ணுது.
ஆ. அங்கே கூட போய்க்கிறா அந்த காத்தியா?
நான் போல ஏதோ என்னை பிடிச்சிட்டு இருந்துச்சே அந்த காற்று குடிவெறி குடிக்கிறா எப்படியா குடிச்சிட்டு என்னை இம்சை பண்ணிட்டா, என் மரியாதை விட்டு பிரிச்சுட்டா, ஏதோ என் பேத்தியை விட்டு பிரிச்சுட்டா, ஏதோ என் பொண்ணை விட்டு பிரிச்சு வச்சுட்டா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
எப்படி என் தங்கச்சிங்களை, என் தம்பியை, என் தம்பி பொண்டாட்டியை, என் பிள்ளையெல்லாம் விட்டு பிரிக்க வச்சுட்டான். அவளை இங்கேயே சாவடிக்கிறேன். அந்த அம்மா கையில் சொல்லி சாவடிக்கிறேன். அம்மா அம்மா
ஓய்,
எம்மா
என்னால் பேச முடியல, நீ பசிக்குதுன்னு சொல்றியாடே, எனக்கு பசி எடுக்குதேடா.
கொஞ்சம் சாப்பிடாமா அம்மா. தம்பி எங்கே உன் சம்சாரம்?
ஆ இதோ.
அம்மா என்ன குழம்பு செஞ்ச? ஏம்மா என்ன குழம்புமா செஞ்ச வீட்டில்?
ஆ. மீன் குழம்பு வச்சுட்டு வந்தமாமா.
அது வேணாடி, எனக்கு மீன் குழம்பு வேணும். தம்பி மீன் குழம்பு செஞ்சா கொடுத்து
ஆ
இதுல நான் கவுசிலாம் எத்தார கூடாதுன்னு சொன்னாலும் சொன்னாங்கம்மா.
அனுப்புவேன்ல.
நான் எதுவுமே செய்யலம்மா உன்னால. நீ எத்த கவுசிலாம் வரக்கூடாதுன்னு சொன்னாங்கம்மா. நீ இப்போ பசி எடுக்குது, மீன் குழம்பு எத்தான்னு சொல்றியாடா, நான் பெத்த செல்லடா.
எனக்கு கறி வேணும்டா, சிக்கன் பக்கோடா. என் தம்பி எடுத்துட்டு வர்றியா?
ஆ எடுத்துன்னு வரேண்ணா.
எம்மாவு இன்னும் நான் உங்களை நல்லபடியாக வச்சுருக்கேன்.
ஓய்.
என் தம்பியை, என் தம்பி பொஞ்சாதியை, இது என் பொஞ்சாதி, என் பிள்ளைய, என் பொண்ணை, இது என் தங்கச்சிங்களே, நான் ரெண்டு தங்கச்சிங்களை நல்லபடியாக பார்த்துக்கிறேம்மா. எம்மாவு மச்சான்,
ஆ. ஏம்மா,
ஏம்மா என் ஆசை தங்கச்சி பசங்க எங்கம்மா?
பசங்க வரலம்மா இங்க.
என் மச்சானுங்க எங்க?
வரலையே,
என் ரெண்டு மணிக்கான வரலையா?
வரலையே.
என்னோட வார்த்தை கேட்கற தம்பி.
ஆ சொல்லுண்ணா.
தம்பி ஏதோ உங்களால நான் நல்லபடியாக வச்சுட்டு இருக்கேன்டா. தொழிலெல்லாம் நிம்மதி கொடுக்குறேன்டா.
ஆ
ஏதோ ஏம்மா தொழிலை நிம்மதி தரேன், சந்தோஷமா என் பேரனை, ஏதோ என் பேரனை நல்லபடியாக வச்சுட்டு இருக்கேன்.
இந்த குழந்தைகளை நல்லபடியா வச்சிருப்பியடா சண்முகா. ஆ
என் பேத்தியை நல்லபடியாக வச்சுட்டு இருக்கேன்.
ஆ.
அம்மா என் பொண்ணு பெற்றதும் சரி, என் புள்ள பெற்றதும் சரி.
ஓய். ஆ.
மகனே டேய், அப்பான்னு வாய் திறந்து கூட மாட்டியா?
ஆ எங்க இருந்தா கூப்பிடுறேன்.
என் தங்க மகனே வாடா, என் செல்லமே.
அந்த துஷ்ட ஆவிய வரட்டுடா.
ஆ
டேய், ஆயா வீட்டாண்ட கூட இருக்குது பாரு.
ஆ
ஏம்மா ரெண்டு பேரும் உக்காந்துக்கிறாங்க, யாரும்மா? எனக்கு பயமாக்குதும்மா.
மாவ் ஆவிதாம்மா,
ஆய், ரெண்டு பேரும் அப்பாவுக்கு மட்டும் தோத்துச்சாங்கம்மா.
ஏதோ ஆவிதான் எங்க அப்பாவை இஷ்டன்னு போயிட போகுது.
ஆ ஆ ஓய்,
மாவ் அந்த மரத்துக்கிட்ட எங்க அப்பாவை இஷ்டன்னு போய் எதுனா பண்ணிட போகுது மாவ்.
மத்தாந்தம்மா உக்காந்துக்கிறாங்க. ஆ, நான் என்ன பண்ணுறது?
நான் செத்துட்டே இல்லை, அதனால நம்ம வீட்டாண்ட வந்துச்சு மாவ்.
ஆ ஆ, நான்
யாரை சாவடிக்கலான்னு பார்க்குது இது கூட.
ஆ
அந்த அம்மன் அருவா சொல்றது மேல் கையில் சொல்லி ஏதோ எதுனா பண்ணுமா இமாவ்.
ஆ ஓய்,
செப்பிலான பொருளை வாங்கி போய் வீட்டில் வச்சுக்குமா இமாவ்.
ஆ சரிம்மா.
எங்கள் அப்பா தான் கொல்ல பார்க்குது, நான் கொல்ல விட மாட்டேன்.
ஆ ஆ
ஏதோ என் தம்பி வீட்டுக்கா போகுது, அந்த சந்தில் போகுதுமா இமாவ்.
ஆ ஓ, குழந்தை பயப்பட வேணாம்மா, தம்பி புடி வந்தா பார்த்து.
மா ஏதோ அதுதான் நான் சொன்னேன், புரியலையா?
ஆ ஆ ஆ நீ செத்து எனக்கு ஏன்டா இவ்வளோ அலைச்சல் வைக்கிற?
என் பசங்களே பயப்படுது, என் மருமகளுக்கு நிம்மதி இல்லாத தூக்கி போடுது.
எல்லாருக்கும் நம்மள ஏன்டா இல்லைன்னாடா நீ?
நான் நல்லா தானே இருக்கிறேன். அந்த ஆவி அப்படி பண்ணுச்சுன்னா நான் என்ன செய்ய முடியும்?
ஆ ஓய்,
மாவ் அந்த ஆவி மாவ் அந்த லட்சுமி,
ஆ என்னை காட்டுறாரு தக்கிறாங்க பாரு, உக்காந்துக்கிறாங்க. இரு டெம்பிள் அவருக்கு மட்டும் தோத்தடிக்குது.
அந்த லட்சுமின்ற ஆவிதாம்மா இப்படி பண்ணுது மாவ்.
ஆ ஆ
அவ பேர் லட்சுமி. எங்க அண்ணன் அப்போ தூக்கு மாட்டிக்கிட்டு செத்துட்டா. இந்த நிலைமைக்கு கதி ஆக்கிட்டா.
ஆ
என்னையும் அதே மாதிரி சாவடிச்சிட்டா மாமா.
ஆ ஆ
எத்தனை நாள் குடிச்ச, எத்தனை நாள் இவ்வளோ அடிச்ச, அப்பெல்லாம் சாகலையே.
ஆ
ஏதோ ஏண்டி ஏதோ நீ போலன்னா அந்த ஆவி என்கிட்ட நெருங்கியிருக்காது.
ம்.
ஏதோ நான் தூக்கிட்டேன் இல்லை, ஓய் தூக்கிட்டேன் இல்லடி.
திரும்பி போய்த்தாம்மா வந்தாம்மா இவ. ஆ
ஏதோ தூக்கிட்டாடா மாமன் இருக்கிறானா இல்லையான்னு பார்க்க வந்தியா?
நான் தூக்கி போகிறேம்மா வந்தாம்மா
டேய் என் ஆசைப்பட்டது சந்தோஷம் இல்லைண்ணா எனக்கு எதுவுமே இல்லடி. உன் கூட சந்தோஷமா இருந்த பிடிச்சிட்டு வந்தா கூட என் பொண்ணு என் பையன் எங்கே தனியாக இருக்கான். ஏதோ நீ வா வான்னு கூப்பிடுவேன், இனிமேல் யாரை கூட போகிற? ஏய் இந்த மாமா மண்ணுக்கு நீ விண்ணுக்குடி. என் செல்லமே இனிமேல் அடி அடிவிழாத நல்லபடியாக இரு. ஏதோ எம்மா நீ கொம்புலேயே அடிப்பேன் இவளை,
ஓய், ஏ
நீனும் அடிக்கக்கூடாது. என் பொண்ணு தங்கமாக வச்சிருக்கிற என் மருமகனுக்கு தகுந்தாப்புல என் பொண்ணுக்கு தகுந்தாப்புல தங்கமாக வச்சிருக்கேன்.
ஆ அடிக்காத வச்சிரு நீ. ஆ
என் ஆசைப்படுறேன்.
ஆ.
டேய் மகனே பாப்பா பார்த்துக்கடா.
ஆ ஆ பார்த்துறேன்.
தம்பி பாப்பா பார்த்துக்கோ, வந்தா போனா ஏதோ எது பிரகாரம் பார்த்துக்கோ.
ஆ.
எம்மாடி என் தலைப்பட்டில் உட்காந்து அழுதியம்மா எங்கள் அப்பா
அப்பா இல்லப்பா, ஏன் உக்காந்த?
யாருமே தான் அழ முடியாத அளவுக்கு நீ இல்லையாடா?
என்னை அறுத்து ஏதோ என்னை நாஸ்தி பண்ணி கதியாக்கிட்டான்.
யாருமே இல்லையாடா செல்லா. நானு அழ
புரியுதா இல்லையா?
அழ வைக்கலடா உன்னை.
மாவு நாத்தனா நாத்தம் நிம்மதி இல்லாத நாத்தம் என் உடம்பு.
நான் நல்லா புத்தி சேர்க்கலையாடா?
ஏம்மா
என்னை முடிஞ்ச எனக்கு எங்களை யாரும் கட்டி சேர்க்கலையாடா பாவியா. யாருடா உனக்கு நான் என்னடா செஞ்சு அனுப்பிச்சேன் பாவி கையால உன்னை பெற்று உனக்கு சுத்தி போய்
என் தம்பியை பெற்ற அவன் ஒழுங்கா இருக்கிறான். டேய் தம்பி, டேய் ஜெயபால், நீ கூட குடிக்க போற.
ஆ ஆ
அவனுக்கு அந்த பழக்கமே இல்லையம்மா.
ஏதோ மனசு கெட்டு போய் எங்கள் அண்ணன் இல்லை, ஏதோ நம்ம ஏன் இருக்கணும்னு சொல்லிட்டு நீ குடிக்க போறடா. ஏதோ ஏதோ பிறகு ராஜா ராஜா பார்த்துக்கோ, எங்கள் அம்மாவெல்லாம் பார்த்துக்கோ மச்சான்.
சொல்லுங்கம்மா, சொல்லுங்கம்மா. ஆ, பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்.
என் மகனே வரட்டுமா இந்த அப்பா?
ஆ
அப்பா.
டேய் அம்மா தாத்தா தங்கச்சி எப்பா ஏய் வரட்டுமாடி என் செல்லமே, வரட்டுமா இந்த மாமா.
நல்லா நல்லா வச்சுக்கோ. என் கூட இரு மாமா, என் கூட இரு மாமா, என் கூட
ஏதோ விடுவாளா இந்த தேவடியா?
என் கூட இரு மாமா.
இந்த தேவடியா விடுவாளா இந்த சாவடிச்ச தேவடி? என் கூட வாடான்றான். ஏதோ போய் சேர்ந்துட்டேன்.
ஏம்மா நானு உன்னை ஆசைப்பட்டு போச்சு.
எம்மா
நான் என் வீட்டுக்கு ஐசிக்கு வரது வர மாட்டேம்மா.
வரமாட்டேம்மா. எம்மா அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்ற அந்த அம்மா கூடவே இருக்கிறேன்.
ஏம்மா
எவனா மக்களை போய் அந்த அம்மாவை சிலபஸ் பண்ணானுங்க ஓடும் வாகனத்திலே சாவடிக்கிறேன்.
என் வீட்டுக்கு வாமா. எல்லாம் நான் உன்னை பச்சை பந்தல் போட்டு அரிசி நான் வீட்டுக்கு இருக்கிறேன்டா.
ஆமாம், நான் வரலம்மா. எம்மா நான் வரமாட்டேன், அந்த அம்மா கூட தான் இருப்பேன்.
ஏம்மா யாரா கூட?
அருள்வாக்கு சொல்கிறேங்களே ஒரு அம்மா, அவங்க கூட தான் இருப்பேன்.
ஆ ஆ ஏம்மா நான் ஆசைப்படுறேன்டா, என் செல்ல நான் ஆசைப்படுறேன்டா.
ஏதோ அழைச்சிட்டு தான் வருவேன். மாவு நான் வருவேன், காட்டா வருவேன், எல்லாரையும் பார்த்துக்குவேன், நல்லபடியாக இருக்க வைப்பேன்.
என் வீட்டுக்கு ஆ ஓய்
மாவு நான் எங்கள் அம்மா கூட தான் இருப்பேன். ரொம்ப பிடிச்சிருச்சு அந்த அம்மாவை எனக்கு.
இருக்கட்டும்டா செல்லா இரு. என்னோட ஆசை என் வீட்டுக்கு வேடா. என் கூட.
அந்த அம்மாவுக்கு ஆபத்து வந்துச்சுன்னா யார் பொறுப்பு? நாங்களாம் இல்லாத.
அப்ப நான் எப்படிடா பெத்தது எப்படிடா எனக்கு?
நான் ஆபத்து வந்துச்சுன்னா நான் காப்பாற்றுறேன் எங்கள் அப்பாவுக்கு, எங்கள் அம்மாவுக்கு, என் தங்கச்சிக்கு, ஏதோ என் பொண்ணுக்கு, என் பிள்ளைக்கு, என் மருமகனுக்கு.
ஆ? நான் ஒரு ஆசைடா என் வீட்டுக்கு வருவேன்னு நான் கேட்குறேன்டா. புத்திமதி சொல்லி நீ அனுப்பு அம்மா. என் குழந்தைய என் வீட்டுக்கு அனுப்பு அம்மா.
நான் அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்ற அந்த அம்மா கூட தான் இருப்பேன்டா ஜெயபால்.
ஆ
அந்த அம்மாவே ஏதோ நீ செய்யுமா அம்மா, நான் காட்டா தான் வருவேன்டா.
அப்ப நான் செய்யக்கூடாதா உனக்கு? ஆ ஆ
ஏதோ டேய் ஜெயபாலே, நான் காட்டா தான் வருவேன், உங்களை ஆபத்து தான் காப்பாற்றுவேன்.
ஆ
என் பொண்டாட்டி கூடவே நான் இருப்பேன். ஏதோ வீட்டில் தான்மா இருக்கிறேம்மா.
ஆ
ஏதோ என்னை பால் பழமெல்லாம் பரப்பி பூவெல்லாம் ஜோடிச்சு என்னை கொண்டு வராரு.
ம் ஆ ஆ ஆ ம் ஆ
அந்த ஆவியை அகற்றி மந்திரம் தடவையா அப்புறம் நான் வரேன். புரியுதா? ஏதோ யார் மேலேயும் ஆட மாட்டேம்மா இம்மாவும்.
ஏம்மா அப்படி சொன்னா எப்படிம்மா எனக்கு தெரியுது?
என் பொண்ணு மேலே கூட ஆட மாட்டேன், என் புள்ள மேலே ஆட மாட்டேன்.
ஆ
நான் தான் ஆவி ஆகிட்டேன், எங்கே ஆடுவேன்? ஆபத்துனா கை கொடுப்பேன்டா தம்பி.
ஆ
ஆ
ஏதோ ஆ எனக்கு வேணாம்மா.
அப்ப என்ன நீ ஓடிக்கூடாதுன்றியா?
நான் அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்கிற அந்த ஆலயத்தில் வந்தேன்.
ஆ ஆ
செத்து மாடு மறைஞ்சி இப்போ தான் முதல் தடவையா நான் எங்கள் அம்மாவை பார்த்துக்கினேன்.
ஆ ஆ
லட்சணமாக சந்தோஷமாக வாழ வச்சு காமிக்கிறேன்.
ஆ ஆ ஆ புரியுது.
புரியுதா இல்லையா? அவன் புருஷன் கூட புரியுதா? ஏதோ நான் வரட்டுமாடா தம்பி?
சரிண்ணா.
ஆ ஏதோ வரட்டுமாடி என் செல்லமே.
என் மூணு.
என் மச்சாங்களை கொண்டு வரல, மாமா கொண்டு வரல. என்ன என்னை பார்த்து பார்த்து மாமா ஏதோ எப்படி திட்டுவாங்க, எப்படி போகிறான் பாரு, அவன் மாறான்னு ஓட்டுது, என் பொண்ணை எப்படி பண்ணுறானேன்னு ஓட்டுது. என்ன எதுக்கு ஏதோ நான் வரட்டுமா என் செல்லமே? ரொம்ப நேரம் ஆயிடுச்சுல்லம்மா. எம்மா நான் வரமாட்டேன் வரமாட்டேன்னு அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்கிற அந்த அம்மா தான் என்னை கொண்டு வந்துச்சு.
ஓய். ஆ ஆ
அதுக்காக நன்றி தெரிவிச்சுட்டு நான் இங்கே இருக்கேன். அந்த அம்மாவை காப்பாற்றுறேன்.
சரிடா. ஆ ஓய்.
அம்மா எப்பா எப்பா அப்பதான் கிட்ட வரல, இப்பாடு கிட்ட வாயம்மா.
ஏய்
எப்பா ஏதோ என் கண்ணு தண்ணி கூட உங்க கண்ணு தண்ணி என் மேலே விழல.
போயிட்டு
எப்பா அந்த நிலைமைக்கு கதியாயிட்டேன்.
ஓய்
எப்பா ஒரே நாட்டம் இந்த மகன் சண்முகம்.
ஓய். நான் தானம்மா, நான் கிட்ட பார்க்க கூட முடியல.
வா
நான் ஓடி வந்தேனாடா என்
தங்கச்சி
அண்ணா.
செல்ல கட்டிக்கு.
தங்கச்சி தங்கச்சி, என் பெரிய தங்கச்சி, என் சின்ன தங்கச்சி.
அவ வந்தாம்மா, நான் காவானா பேசிட்டு போய்.
எவ்வா வரட்டேம்மா,
அண்ணா கூட இருக்கியா அண்ணா?
நான் வரட்டுமா? இந்த அண்ணன்
கூட இருக்கியா?
வரேன். ஏதோ காட்டா வரேன், ஏதோ கனவுல வரேன், நினைவுல வரேன். ஆனால் இந்த அம்மன் ஆலயத்தில் தான் இருப்பேன்.
ஏம்மா நீ இருடா என் செல்லம்.
ஏதோ என் பிள்ளை என் பேர பசங்களுக்கு எதுவும் ஆபத்து வந்துச்சுன்னா நான் காப்பாற்றுவேன்.
நான் ஆசைப்ப அம்மா ஆசைப்படுறேன்டா. என் குழந்தை அங்கங்க அழைக்கூடாதுன்னு ஆசைப்படுறேன்டா நான் ஓடி.
நான் அலையிலம்மா. எம்மா அந்த ஆவி இருக்குது, நான் வரமாட்டேன்.
ஓய். ஆ
என் திரும்பி எத்தனை உயிருக்கு ஆபத்து ஏற்படும்.
அப்ப அந்த ஆவி நீ எதுவும் பார்க்க மாட்டீங்களா?
ஏதோ அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்கிற மேம் கையில் சொல்லு.
ஆ ஆ ஆ
ஏதோ என்னை திட்டினா கூட பரவாயில்ல, அந்த அம்மா ஏதோ நல்ல அம்மா, அவங்க கூட தான் நான் இருப்பேன், அவங்கள காப்பாற்றுவேன்.
ஆ.
இந்த சண்முகம்
அப்ப அம்மா அப்பா வர மாட்டேன்.
வரேன், உங்களை கூட காப்பாற்றுறேன். அம்மா ஏம்மா இப்படி பேசுகிறேன்?
ஓய்.
எம்மா
உன்னை நினைக்காத நாள் இல்லை செல்லம். உன்னை பார்க்காத நாள் இல்லை, நாகாத நாள் இல்லைடா.
என் போட்டோ பார்த்து அழுதுடுமா. எம்மா
நீங்க தான் ஆயல நானு, நீங்க தானே போட்டானே உக்காந்து நான் என் செல்லம். நீங்க நான் வந்துட்டேன். ஒரு நாள் இல்லை, நாகாத நாள் இல்லை மீனா.
இந்த மகன் பேசுவேன், உங்களுக்கு ஆபத்துன்னா நான் கை கொடுப்பேன்.
நான் செல்லிக்கிட்டு காத்துக்கிட்டா.
எம்மோ ஆபத்து வராதுன்னா அந்த அம்மா கையில் சொல்லு, இப்படி சொல்லிட்டு பண்ணேன்னு சொல்லுமே.
எனக்கு எனக்கு ஆசைடா. ஏம்மா நான் கல்யாணம் புள்ள வீட்டுக்கு இருக்கலான்னு நான் வந்து பாரு அம்மா, நான் தியானம் பண்ணி என் குழந்தை அப்படி சொன்னேன் நான் இல்லை.
ஏய் நான் வரமாட்டேம்மா. எம்மா அந்த அம்மாவை காப்பாற்றணும், உங்களையும் நான் காப்பாற்றணும், என் குழந்தைய என் பேத்தியை காப்பாற்றணும், என் பேரனை காப்பாற்றணும், என் தம்பி பிள்ளைங்களை காப்பாற்றணும்.
ஆ ஆ ஆ எல்லாரையும் காப்பாத்து. அது தம்பி மேலவா பொண்டாட்டி மேலவா யார் மேலனாலும்.
யார் மேலேயும் ஆட மாட்டேன்.
ஆ
இங்கே வர இடத்தெல்லாம் நான் ஆடவே ஆடவே ஆடாது.
ஆ
நாங்கள் பேசுமே தவிர ஆட மாட்டேன் யார் மேலேயும்.
சரி விடு அது.
வரட்டம்மா.
ஆ சரிம்மா.
எங்க கூடயே இருங்க மாமா.
எங்க இருக்கிறம்மா, இருக்கிற யார் மேலேயும் ஆட மாட்டேன், யார் மேலேயும் ஆட மாட்டேம்மா.
உள்ள கூட
எம்மா வரட்டம்மா, அக்கா பார்த்துக்கிறியா? ஏய் ஏமே பார்த்துக்கோ. மோகனே, அம்மா பார்த்துக்கடா. என் செல்ல பொண்ணு, அம்மா பார்த்துட்டா என் பேரனை நோய் நொடி இல்லாமல் வாழ வச்சு தரேன். வரட்டுமா தம்பி? வரட்டுமாடா? வரட்டுமா மச்சா? ராஜா வரட்டுமா? மச்சா வாய் வரட்டுமா? அப்பதான் என்னை தொட முடியல, மூக்க பிடிக்க முடியல. பாரு, என்னை தொட்டு பாருங்க. என் பேர என் பேர என் பேத்திமா, என் தம்பி பட்ட செல்லங்க.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
அயர என்ன என்ன பாரு,
எம்மா டோய், நான் வரட்டுமாடி?
ஆ
சரியா? எங்கள் அம்மா வீட்டுக்கு போய் வா, போய் வா.
ஆ உள்ள கை பிடிக்கிறான் பாரு, பிடிக்கிறான் பாரு.
என் செல்லமே
இவனுக்காக வர வர சைக்கிள் போவே வண்டி எடுத்துக்கின்னு
வர வர எங்க மாமாடி. எம்மா எம்மா தம்பி, யாச தங்கச்சிங்களா?
ஆ.
No no no.
சரி வா வா வா.
வந்து ஆவி இருக்குது.